உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வரக்கூடிய வைகாசி பௌர்ணமி அன்றைக்கு தவறாமல் இதையெல்லாம் செய்தால் போதும், உங்கள் வாழ்க்கையில் பௌர்ணமி போன்று என்றென்றும் வெளிச்சம் உண்டாகும். ஒரு நல்ல காரியங்கள் தொடர்ந்து நடைபெற ஆரம்பிக்கும். என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நமக்கு எல்லா மாசத்துலயுமே ஒரு பௌர்ணமி ஒரு அமாவாசை இது வரும், இது எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு சில மாசத்துல மட்டும் 2 அமாவாசை 2 பௌர்ணமி வரும். அந்த வகையில இந்த வைகாசி மாத அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நமக்கு 2 பௌர்ணமிகள் பௌர்ணமி திதி வர இருக்கு. பொதுவா பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் சட்டு ஞாபகத்துக்கு வருது வைகாசி விசாகம். விசாக நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய அற்புதமான நாளை தான் வைகாசி விசாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாள் தான் முருகப்பெருமான் அவதரித்த தினமாக சொல்லப்படுது. இந்த நாள்ல முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கிரிவலம் போறது, வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா விளக்கு ஏற்றி சந்திர வழிபாடு செய்யறது, இதெல்லாமே நமக்கு முருகனுடைய அருளை நிச்சயமாக பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர அந்த நாள்ல நம்ம என்னென்னலாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்களை அந்த நாள்ல நம்ம செய்யக்கூடாது அப்படின்றத பத்தி தான் தொடர்ந்து நம்ம பார்க்க போறோம். ஓகே, அன்னைக்கு நம்ம காலையில எழுந்ததுமே என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்லா குளிச்சு முடிச்சுட்டு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடாம உண்ணாவிரதம் இருந்து உங்களுடைய விருப்பத்துக்குரிய தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இஷ்ட தெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அப்போ மாலை வேளையில பாத்தீங்கன்னா சந்திர பகவான் நமக்கு தெரிவாங்க இல்லைங்களா? அந்த நேரத்துல சந்திர பகவானை தரிசித்து வழிபாடு செய்யறது அப்படின்றது ரொம்ப நல்லது. திருவண்ணாமலை, திருப்பரங்குன்றம், சோளிங்கர், பழனி இந்த மாதிரி இந்த மலை சார்ந்த கோவில்கள் இருக்கக்கூடிய தெய்வங்களை அன்னைக்கு வழிபட்டு கிரிவலம் போறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த சிறப்பான நாள்ல நீங்க முடிந்த அளவுக்கு அன்னதானம் செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய புண்ணியத்தை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்க தயிர் சாதமோ இல்ல எலுமிச்சை சாதமோ ரொம்பலாம் முடியாதுங்க அப்படின்னா தண்ணீராவது பக்தர்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம இதுவரைக்கும் செய்த அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி புண்ணியம் நமக்கு கிடைக்கும்.
நமக்கு உடம்புல இருக்கக்கூடிய நோய் நொடிகளாக இருக்கட்டும், இல்ல குழந்தைங்களுடைய படிப்பா இருக்கட்டும், இல்ல பொருளாதாரத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நிலைகளாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கி ஒரு செல்வ சேர்க்கை அப்படின்றது நிச்சயமாக உண்டாகும். இப்படிப்பட்ட இந்த சக்தி மிகுந்த நாள்ல அவங்க உங்ககிட்ட இருந்து எல்லா விதமான தீய சக்திகளும் விலகி இருக்கணும் அப்படின்னா அம்பாள் வழிபாடு அப்படின்றத செய்யணும். இப்ப என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டோம். அப்ப என்ன செய்யக்கூடாது அப்படின்னும் இருக்கும் பாத்தீங்களா? அன்னைக்கு நாள்ல அசைவத்தை நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நீங்க சுவாமிக்கு செய்யறீங்க இல்ல அன்னதானம் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய கைகளால சமைத்து அது பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெங்காயம், பூண்டு இதெல்லாமே அந்த நாள்ல தவிர்த்துக்கோங்க. ஒழுக்கமான நடத்தைகள்ல நம்ம இருக்கணும். இந்த நாள் ஆன்மீக நாளாக இருக்கப்படுறதுனால வன்முறையிலையோ இல்ல ஒழுக்கக்கேடான விஷயங்களையோ நம்ம தவிர்த்துக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. யாராவது உதவி அப்படின்னு அந்த நாள்ல உங்களை கேட்டு வராங்க அப்படின்னா தவறாம அவங்களுக்கு அந்த உதவிகளை செய்தீங்க அப்படின்னா, ஏன்னா முருகனே அந்த ரூபத்துல கூட வரலாம். அதனால இதெல்லாம் செய்யும்போது முருகனுடைய அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.